ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, மோகினி மந்திரம் உரு ஏற்றிய ஒரு சக்தி வாய்ந்த ஆண் பெண் வசியமை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த ஆண் பெண் வசியமை வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியிடையே வந்து கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது வந்து வசியத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்காங்க, இல்லை சதா எப்போ பார்த்தாலும் வேறு யாராவது சொல்லி கொடுத்து அவங்களால வந்து சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்காங்க, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த மையம் வந்து முறையாக பிரயோகப்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு கைமேல பலன் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா நல்லா அந்த அளவுக்கு அற்புதமான மோகினி மந்திரம் உருவேற்றப்பட்ட மை இது. சரி, இது எப்படி செய்யணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி வந்து வெள்ளெருக்கன் விதை, தொட்டால்வாடி விதை, அழிஞ்சி விதை, அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடையொட்டி மூலிகை விதை, சரிங்களா? இது எல்லாத்தையும் முறையாக சேகரித்து இதை வந்து முறையாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சுத்தி பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? அது கூட வந்து என்ன கேட்டிங்கன்னா தொட்டால்வாடி, சரிங்களா? இது எல்லாத்தையும் முறையாக எடுத்து முறையாக வந்து இதை வந்து சுத்தி பண்ணி இதை வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே போட்டுட்டு இது கூடயே வந்து நல்லா காட்டுக்குள்ளே வந்து அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும். சரிங்களா? காட்டினுள் அப்படி இருக்கக்கூடிய அந்த அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கிற இடத்துல போய் லேசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கீறி விட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த பிசின் மாதிரி வரும். சரிங்களா? இல்லை அப்படின்னு சொன்னால் அது ஏற்கனவே வந்திருந்தாலும் அதை நீங்கள் வந்து சேகரிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பால் மாதிரி வரும். சரிங்களா? அந்த பாலை வந்து முறையாக சேகரித்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இதையே வந்து அது கூட வந்து சேர்த்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே வந்து சீலை செய்து முறையாக வந்து தைலம் இறக்குறீங்க. தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் வந்து ஒரு லைவ் வீடியோவில் காட்டுறேன். இப்போதைக்கு இப்படியான விஷயங்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அந்த மாதிரி வந்து தைலம் இறக்கி முறையாக வந்து அந்த தைலத்தோட அஷ்டகந்தம் சேர்க்கணும். சரிங்களா? அஷ்டகந்தம் சேர்த்து கழுவத்தில் இட்டு நல்லா மைப்பதை வர மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். 2 ஜாமான் நல்லா வந்து மைப்பதை வர மாதிரி அரைச்சிக்கிட்டு முறையாக வந்து இதை வந்து ஒரு செம்பு சிம்மில் எடுத்து பதனம் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? பதனம் பண்ணி முறையாக ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு அதனுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சுட்டு காராம்பசு நெய் தீபம் ஒன்று போட்டுக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்து முறையாக வந்து இதை வந்து எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ மனைவியோ வந்து உங்களுடைய நெத்தியிலையோ இல்லை உங்களுடைய புருவத்திலையோ உங்களுடைய உச்சந்தலையிலையோ நீங்கள் விட்டுட்டு வர்ற இந்த மந்திரத்தை ஒரு 9 தடவை 9 தடவை சொல்லி இதை நீங்கள் வந்து பிரயோகம் செஞ்சுட்டு வர வர என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, பிரிஞ்சு போனவங்களும் சரி, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான வசியத்தில் மாட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு அந்யூன்யம் இல்லாமல் சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருந்தாலும் சரி, இப்படியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்லா கை மேலே பலன் தரும். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பாருங்க, நினச்சி பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.